வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். சிபிடி கனிகேமா ரியல் எஸ்டேட் சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தயம் மிக அருகில். மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தயம் டு பழனி போகிற ரோட்லைங்க. மெயின் ரோட்லேருந்து கட் ரோடுங்க. இந்த கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மண் பாதை இருக்குது. மண் பாதை இதாங்க அந்த கட் ரோடு. கட் ரோடு தான் கட் ரோடு. பக்கத்தில் தோட்டங்கள் இருக்குதுங்க. குடியிருக்க ஆட்கள் குடியிருக்கிறாங்க. சுற்றி இந்த லேண்டை சுற்றி ஆட்கள் குடியிருக்கிறாங்க, விவசாயம் செஞ்சு வராங்க. மொத்தம் 9 ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா 22 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு 5 HP free service இருக்குதுங்க. ஒரு கிணறு இருக்குதுங்க. இந்த கட் ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா மண் பாதை. மண் பாதை வந்து 20 அடி மண் பாதைங்க. அந்த பாதையில் போகும்போது பார்க்கலாமுங்க. முருங்கை பயிரிட்டிருக்காங்க. செங்காந்தல் பூ பார்த்தீங்கன்னா கண்வழி கிழங்கும்பாங்க, அது பயிரிட்டிருக்காங்க. நார்த்தை மரம் வந்து பயிரிட்டிருக்காங்க, அது விவசாயம் செஞ்சுட்ருக்காங்க. மக்காச்சோளம் பயிரிட்டிருக்காங்க, அது அறுவடையில் இருக்குதுங்க. இந்த மக்காச்சோள காடை ஒட்டி வர்றத பொது பாதைங்க. 20 அடி பாதை பொது பாதை. எல்லா தோட்டத்துக்காரங்களுக்கும் அதான் பொது பாதையாக இருக்குதுங்க. நம்ம அப்படியே லேண்டுக்குள்ளே போயிடலாமுங்க. இதுதான் அந்த லேண்டுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா சரியாக 9 ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலை 22 லட்சம். இதில் ஒரு கிணறு இருக்குது. 5 HP free EB service இருக்குதுங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் என்னங்கன்னா, இதில் வந்து ஒரு 5 குழி காடு, 5 குழி காடு என்பது 3 ஏக்கர். அது வந்து இன்னொரு நபர் பேரில் இருக்குது. அதுவும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குதுங்க. அவங்களுக்கு இதை வாங்கிட்டால் பாதை போக்குவரத்து எதுவுமே கிடையாதனால அதுவும் தரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து 9 ஏக்கர் கன்ஃபார்மாக தராங்க. இதில் ஒரு கிணறு இருக்குதுங்க. இந்த பார்த்தீங்களா அந்த கிணறு கொஞ்சம் தூர் வாரணும், செடி சத்தியெல்லாம் முளைச்சிருக்குங்க, சுத்தம் பண்ணணும். தண்ணி இருக்குதுங்க. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டேமுங்க. இந்த டேமுக்கும் இந்த லேண்டுக்கும் சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டேமு இருக்குதுங்க. அதனால் கிணறு தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. வெள்ளைச்சோள பயிர் போட்டிருக்காங்க, அதை பேல் பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். பக்கத்தில் குடியிருக்கிறாங்க. தோட்டம் எல்லாமே பக்கத்தில் தோட்டங்கள் இருக்குங்க. நம்பி வாங்கலாங்க. ஆட்கள் வந்து இருக்காங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா 22 லட்சம் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க. விலையை நிச்சயமாக குறைச்சிக்கலாம், பேசிக்கலாமுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் என்று உங்கள் ராஜ்குமார்.